நிறைய பெண்கள் உட்கார்ந்துருக்கீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில், கல்லூரியில் படிக்கிற காலத்தில் பெண்களுக்கு எப்போது புற்றுநோய் வரும்னு ஒரு கேள்வி இருக்கும். பெண்களுக்கு என்ன புற்றுநோய் வரும், அதிகம் வரக்கூடிய புற்றுநோய்கள் எப்போது வரும்னு கேட்டால் மார்பக புற்றுநோய் மிகவும் அதிகமாக வரக்கூடிய புற்றுநோய். யாருக்கு, எந்த பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய் வரும்னு கேட்டால் நேரடி பதில் என்ன அப்படின்னா, பால் ஊட்டாத, தாய்மை பேறு கிடைக்காத, இல்லைன்னா திருமணம் செய்து கொள்ளாத மகளிரில் அவர்களுடைய முதுமையில் அவர்களுடைய மரபில் அந்த புற்றுநோய்க்கான காரணி இருந்தால் அவங்களுக்கு வரலாம் அப்படின்னு படித்தோம். Nuns and non lactating mothers மனப்பாடம் பண்ணி வச்சுருப்போம். ரெண்டே வரி தான், nuns and non lactating mothers, திருமணம் செய்யாதவங்க இல்லைன்னா பாலூட்டுவதற்கான வாய்ப்பற்று போன பெண்களினுடைய முதுமையில் வரலான்னு. முந்தானத்து அதே நேஷனல் cancer டேயுடைய டேட்டாவில் இருபத்தெட்டு சதவீத புற்றுநோய் பெண்களுக்கு தான் வருது, மார்பக புற்றுநோயில் தான். செர்விக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருப்பையினுடைய கழுத்து பகுதியில் வரக்கூடிய புற்றுநோய் முதல்ல ரொம்ப அதிகம் இருந்துச்சு, இப்போ அது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, பதினெட்டு பர்சன்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து நிறைய மகப்பேறுகள் இருந்துச்சு, நிறைய கருச்சிதைவுகள் இருந்தது, அதனால் அது ரொம்ப அதிகம் இருந்துச்சு, அது ஓரளவு கட்டுப்படுத்தியிருக்கு. ஆனால் அதிக அளவில் என்ன இருக்கிறது? மார்பக புற்றுநோய். சரி, கூடியிருக்கு. யாருக்கு வந்திருக்கு? பால் ஊட்டாதவங்களுக்கு வந்திருக்கா? இல்லைன்னா திருமணம் செய்யாமல் பாட்டு ஒரு பால் ஊட்டுவதற்கான வாய்ப்பில்லாத மகளிருக்கு வந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதில் இருக்கக்கூடிய பாலூட்டிய பாலூட்டி கொண்டிருக்கிற பெண்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் வேதனைப்படுத்துகிறது. என்ன நடக்குது இங்க? எவ்வளவோ வளர்ந்து வருகிறோம், உலகத்தினுடைய மிக முக்கிய நாடுகளில் ஒன்றா இந்தியா போயிட்டு இருக்கு, உண்மைதான். வளர்ச்சியினுடைய உச்சத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் உடல் ரீதியாக நிறைய இழந்துட்டு வரோம். நிறைய இளைஞர்களுக்கு நோய் கூட்டங்கள் கூடிக்கொண்டே வருகிறது நண்பர்களே. இதே மாதிரி ஒரு அதற்கு முந்தைய நாள், நேற்று அந்த குழந்தை சொன்னா இல்லையா, மூணு நாளைக்கு முன்னாடி சேலத்தில் ஒரு திரும்ப ஒரு மருத்துவமனையில் இருக்கேன். அங்கே ஒரு செய்தி, அதாவது நோய் அப்படிங்கிறது நேரடியாக மருத்துவனுக்கும் நோயாளிக்கும் உள்ள தட்டையான பாலமாக நினைக்கக்கூடாது. இல்லைன்னா உடலில் வெறும் வலியை கொடுக்கும், ஒரு சிகிச்சையை எடுக்கிற வரைக்கும் வலி கொடுத்துட்டு போயிடும்னு இருந்துடக்கூடாது. அன்றைக்கு சேலத்தில் கேள்வியுற்ற அந்த ஒரு நோயாளியை பார்த்தப்ப ஒரு பெண்ணை கூட்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணு வயசு, கல்லூரி முடித்து ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் ஆகுது. அந்த பெண் கல்லூரி முடித்த ஓராண்டில் திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. இருபத்தி ஓராவது வயதில் அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆயிருக்கு. திருமணமான இரண்டாவது மாதத்தில் அந்த பெண்ணுடைய மார்பகத்தில் ஒரு வலி இருந்திருக்கு, கொஞ்சம் வீங்கி இருந்த தன்மை இருந்திருக்கு. போய் மருத்துவர்கிட்ட பார்த்தா வரிசையாக ஒரு ஒரு டெஸ்ட்டு, எஃப்என்ஐசி டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் ட்ரூகட் பயாப்சி, அதுக்கப்புறம் ஐஹெச்சின்னு சொல்லக்கூடிய இம்யூனோ ஹிஸ்டோகெமிஸ்ட்ரி எல்லாம் பார்த்தா அந்த பெண்ணுக்கு மார்பக புற்றுநோய். நல்ல வேளையாக ஆரம்பத்திலே பார்த்ததுனால மிகச்சிறிய அளவில் கட்டியிருக்கு. அழகாக அறுவை சிகிச்சை பண்ணி கீமோ சிகிச்சையெல்லாம் முடிச்சு அந்த பெண் மிகச்சரியாக ஆயிட்டா. பிரச்சனை என்ன தெரியுமா? திருமணமான ரெண்டாவது மாதத்தில் இது வந்திருக்கு. குடும்பத்தில் பிரச்சனை.
அவர்கள் வீட்டில், பையன் வீட்டில் வந்து நீ முன்னாடியே இந்த நோயெல்லாம் தெரிஞ்சு மறைச்சு கட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு அந்த பெண்ணை வந்து ரொம்ப அவமானப்படுத்தி துன்புறுத்தி வைத்திருக்கிறார்கள். என்கிட்ட வந்து அப்படியே அழுதுகிட்டு அந்த மொத்த குடும்பம் வந்திருக்கு. என்கிட்ட வந்தது எதுக்குன்னா, மீண்டும் இது வந்துடக்கூடாது, வேற எங்கேயும் வந்துடக்கூடாது, மருந்து இருக்கான்னு சொல்லும்போது இந்த கதையும் சொன்னார்கள். நான் சொன்னேன், தூக்கி ஒளிங்க, அந்த குடும்பமே வேண்டாம். அப்படி உன்னை அவமானம், உன்னை வந்து ஒரு வேதனையில் நிற்கும் போது உன் கூட இருக்காத கணவன் என்றைக்கும் அவன் மனுஷனே கிடையாது, அவன் கூட போய் இருக்கணும்னு நினைக்க வேண்டியதில்லை. தூக்கி எறிமா, நீ வேறு ஒரு திருமணம் செய்து மிகச்சிறப்பாக வரலாம். இந்த நோய் முழுசா உன் உடம்புல இருந்து போயாச்சு, மனதில் எந்த நோயும் வைத்துக் கொள்ளாத. மனசுக்குள்ள ஒரு தாழ்வு, நான் எதுவோ இழந்துட்டேன்னு எந்த நினப்பும் வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். எதற்கு இந்த கருத்தை சொல்கிறேன் என்றால், இந்த சமூகத்தில் இப்படியான நோய் கூட்டமும் இருக்கு. ஒரு திருமணமான பெண்ணுக்கு கூட நின்று தட்டி கொடுத்து இருக்க வேண்டிய கணவன் இப்படி தூக்கி எறியக்கூடிய ஒரு மனநிலை உள்ள சமூகத்தில் தான் நாம் இருக்கிறோம். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். எந்தெந்த சூழலையும் இந்த நோய் கூட்டங்கள் வந்துவிடக்கூடாது என்றால் உடலின் மொழியை சற்று உன்னிப்பாக கவனியுங்கள்.